நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே அறிவிச்சையும் நமச்சிவாயவே நானவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சோமேசர் முதுமொழி வெண்பா. அருளியவர் முனிவர் சிவஞான சுவாமிகள். 14வது பதிவு. தலைப்பு ஒழுக்கம் உடைமை. இதில் முனிவர்கள் எடுத்திருக்கிற குறள் இன்னைக்கு ஒழுக்கமுடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். வெண்பால சொல்றாரு, தீயனவே சொல்லும் சிசுபாலன் முன்பு கண்ணன் தூயதலா சொல்லுரையான் சோமேசா ஆயின் ஒழுக்கமுடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். ஒழுக்கமுடைமை அப்படிங்கிறது நல்ல ஒழுக்கம் உடையவர்களுக்கு தன்னோட வாய் தவறி கூட தீய சொற்கள் சொல்லக்கூடாது, சொல்லுறது அவங்களுக்கு ஒழுக்கம் உடையது ஆகாது அப்படிங்கிறத எடுத்து சொல்கிறாரு. பொருள் பார்த்தோம்னா, ஆராயம் பார்த்தோம்னா சோமேசா மறந்தும் தீய சொற்களை தன் வாயால் சொல்லும் தொழில்கள் ஒழுக்கமுடையவர்க்கு முடியா. தீய சொற்களையே சொல்லும் சிசுபாலன் சொல்லிய சொற்கள் கிருஷ்ணனுக்கு குற்றமற்றது அல்லாத ஒரு சொல்லும் சொல்ல மாட்டாதவனானான் ஆகலான் என்றவாறு அப்படின்னு சொல்றார். சிசுபாலன் எவ்வளவோ கடுமையான சொற்கள் சொன்னாலும் கண்ணன் தூய சொற்கள் எதுவும் சொல்லவில்லை அப்படிங்கிறத இந்த குறளுக்கு எடுத்துக்காட்டாக அவர் சொல்கிறார். இதையே நமக்கு நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க. ஆக்கம் அழியினும் அல்லவை கூறாத தேர்ச்சியில் தேர்வினியதில் அப்படின்னு இனியவையில் சொல்லியிருக்காங்க. ஆராய்ந்தால் மறந்தும் தீய சொற்களை நம் வாயால் சொல்லும் செயல்கள் ஒடுக்கமுடையவருக்கு கூடாத செயல். இதற்கு எடுத்துக்காட்டு, தீய சொற்களையே சொல்லிய சிசுபாலன் முன்னர் கண்ணபிரான் தூயது அல்லாத சொற்களை சொல்லாது விளக்கினான் என்பது அப்படிங்கிறார். கதையை பார்த்தோம்னா, விஷ்ணுவுடைய துவாரப்பாளர்கள் ஒரு சமயம் வைகுண்டம் புகுந்து சனக்காதியரை தடுத்தாங்க.
அப்போ சனகாதியர் அவங்களுக்கு சாபமிட்டார். 3 பிறப்பு நீங்கள் விஷ்ணுவிற்கு பகைவராக பிறந்து அவர் கையால் இறந்து படுவீங்க அப்படின்னு அவர் சாபமிட்டார். அதனால் ஒரு துவாரப்பாலகர் எடுத்த மூன்றாவது பிறப்பு சிசுபாலன் அப்படிங்கிற பிறவி. சிசுபாலன் கண்ணனுக்கு அத்தை மகன். அவன் கண்ணனோடு பகைமை பூண்டி ஒழுகி வந்தான். ஏற்கனவே இருந்த பகை தான் விரும்பிய ருக்மிணியை கண்ணன் மணந்ததுக்கு பின்னாடி இன்னும் பெருசா போச்சு. தர்மன் செஞ்ச ராஜசூய யாகத்துல அவர் கண்ணனை போற்றியதைக் கண்டு சிசுபாலன் மனம் புழுங்கினான். கண்ணனை பலமுறை இழிவான சொற்களால் நிந்தித்தான். ஆனால் கண்ணன் ஒரு முறை கூட தீய சொற்கள் கூறவே இல்லை. இது நம்ம சென்ற 10வது பதிப்பில் இனியவை கூறல் அப்படிங்கிறதுல பரசுராமனும் ராமனும் சந்திச்சுக்கிட்டதை எடுத்துக்காட்டாக பேசியிருந்தோம். அந்த நிகழ்ச்சியில பரசுராமன் கூறிய சொற்கள் இனிய சொற்களுக்கு மாறான வன் சொற்கள் அப்படின்னு எடுத்து சொன்னோம். இங்கே எடுத்துக்காட்டப்பட்டிருக்கிறது சிசுபாலன் நிகழ்ச்சியில அவன் கூறிய சொற்கள் எல்லாம் இழிவான பொருள் பயக்கும் தீய சொற்கள் அப்படின்னு இந்த ரெண்டு வித்தியாசத்தையும் நம்ம நல்லா புரிஞ்சுக்கிறணும். VENBAவை திரும்பி ஒரு வாட்டி பார்த்தோம்னா, தீயனவை சொல்லும் சிசுபாலன் முன்பு கண்ணன் தூயதலாய் சொல்லுரையான் சோமேசா ஆயின் ஒழுக்கமுடையாருக்கு உள்ளாவோ தீய வழுக்கியும் வாயார் சொலல். திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த தலைப்பில் சந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.